நண்பர்கள் அனைவரும் வணக்கம் நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் எப்படி பண்ணிருக்கோம் இந்த வீடியோவில் அறுபது சதவீதம் வரை ஓய்வூதியம் எடுப்பதில் கூடுதல் சலுகை அதிரடி மாற்றம் என்ன வகையான மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளது இதன் மூலமாக எந்த பென்ஷன் வாங்குபவர்கள் எந்த ஓய்வூதியம் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்கள் மற்றும் பென்ஷன்தாரர்கள் தங்களது அறுபது சதவீதம் வரை ஓய்வூதியம் எடுப்பதில் வந்து என்ன வகையான அதிரடி மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளது இதன் மூலமாக கூடுதல் சலுகைகளை பெறுவதற்கான வழிமுறைகள் என்ன வயதின் அடிப்படையில் இந்த கூடுதல் சலுகை வழங்குவதில் மாற்றங்கள் உள்ளதா என்பது பற்றி முழு விவரங்களும் இந்தியோ பார்க்கலாம் வீடியோக்குள்ள பிறக்க முடியும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஷ் பண்ணுங்க அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா வீடியோ டேரக்டாக கிடைக்கும் மத்திய மற்றும் மாநில அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து ஓய்வூதியம் வாங்குபவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பென்ஷன் சலுகை மட்டுமின்றி பல ஓய்வூதிய திட்டங்களும் நடைமுறையில் இருப்பது குறிப்பிடத்தக்கது இந்த திட்டங்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய சலுகைகள் புதிய நடைமுறை மாற்றங்கள் பற்றிய அறிவிப்புகளும் அதற்கான வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது அந்த வகையில் தற்போது தேசிய பென்ஷன் திட்டத்தில் தற்போது புதிய மாற்றங்கள் வரப்பட்டுள்ளன அதன்படி என்பிஎஸ் சந்தாதாரர்களுக்கான ஓய்வூதிய நிதி ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையத்தால் பிஎஃப்ஆர்டிஏ அனுமதிக்கப்படும் அனுமதிக்கப்படும் முறை மூலம் ஓய்வூதியம் பெறுவோர் தங்கள் நிதியில் அறுபது சதவீதம் வரை எடுத்துக்கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது ஓய்வூதியதாரர்களுக்கு பிஎஃப்ஆர்டிஏ வாங்கும் சிஸ்டமெட்டிக் லம்சம் பணம் திரும்பப் பெறுதல் எஸ்எல்டபிள்யூ வசதியின் மூலம் இந்த அனுமதி வழங்கப்படுகிறது அதாவது என்பிஎஸ் உறுப்பினர்கள் தங்கள் முழு ஓய்வூதிய நிதியில் அறுபது சதவீதம் வரை மாதாந்திர காலாண்டு அரையாண்டு அல்லது வருடாந்திர அடிப்படையில் அவர்கள் தங்கள் எழுபத்தி ஐந்து வயதை அடையும் வரை திரும்பப் பெற அனுமதிக்கிறது தற்போதைய வழிகாட்டுதலின்படி அறுபது வயதிற்கு மேற்பட்ட அல்லது ஓய்வு பெற்ற சந்தாதாரர்கள் எழுபத்தி ஐந்து வயது வரை வருடாந்திர பணத்தை எடுப்பதையும் மொத்த தொகையை மாற்றுவதையும் ஒத்திவைக்கலாம் மொத்த தொகையை ஒரே நேரத்தில் அல்லது வருடாந்திர அடிப்படையில் திரும்பப் பெற உங்களுக்கு விருப்பம் உள்ளது என்றால் உங்கள் வசதிக்கேற்ப அதை பயன்படுத்தி கொள்ளலாம் அறுபது வயதை எட்டை இருக்கும் அல்லது திட்டத்தை விட்டு வெளியேற நினைக்கும் அனைத்து முதலீட்டாளர்களுக்கும் என்பிஎஸ் அதிகாரிகள் புதிய எஸ்எல்டபிள்யூ வசதி குறித்து தெரிவிக்க வேண்டும் என்று பிஎஃப்ஆர்டிஏ கேட்டுக்கொண்டுள்ளது அது மட்டுமில்லாமல் என்பிஎஸ் முதலீட்டாளர்களுக்கான கேஒய்சி தொடர்பான நடைமுறைகளை மேற்பார்வையிடும் மத்திய ரெக்கார்டிங் ரெக்கார்ட் கீப்பிங் ஏஜென்சிகளை புதிய திட்டத்தை பற்றி தங்கள் சந்தாதாரர்களுக்கு தெரிவிக்குமாறு பிஎஃப்ஆர்டிஏ கேட்டுக்கொண்டுள்ளது அக்டோபர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அன்று பிஎஃப்ஆர்டிஏ இந்த புதிய மொத்த தொகை திரும்பப் பெறுதல் தேர்வில் பிரத்யேக வசதிகள் மற்றும் பெனிஃபிட்களை கோடிட்டுக் காட்டும் ஆலோசனைகளை வெளியிட்டது நிலையான பணப்புழக்கங்கள் ஆண்டு தொகையுடன் சேர்த்து செல்வத்தை கட்டியெழுப்பும் திறன் மற்றும் நிதியை திரும்ப பெறுவதற்கான வரி சலுகை உள்ளிட்ட இது பல கூடுதல் நன்மைகளையும் வழங்க இருக்கின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறது சார்ந்த கூடுதல் வரங்கள் கமெண்ட் செக்ஷனில் இருந்தி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் பெல் பட்டையும் பிரஸ் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணுற எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்